Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வணக்கம், நான் திருசக்தி சுந்தரராமன் பேசுகிறேன். தொடர்ந்து உங்கள்கிட்ட வள்ளுவம் சேனல் மூலமாக பேசிக்கொண்டிருக்கிறேன். நீங்களும் வந்து பார்த்து ரசித்து கொண்டிருக்கிறீர்கள். அதே சமயம் நீங்கள் எவ்வளவு ரசிக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு வந்து அதிக ஊக்கத்தை கொடுக்கும். அது இன்னும் எங்களுடைய முயற்சிகளை வெற்றிகரமாக்கும். அப்படின்னா என்ன செய்யணுன்னா, நீங்கள் தொடணும். சப்ஸ்கிரைபுன்னு இருக்குது பாருங்கள், அதை வந்து நீங்கள் வந்து அழுத்திட்டீங்கன்னா போதும். அதை எல்லாரும் தயவு பண்ணி அதை பண்ணிங்கன்னா தொட்டுவிட தொட்டுவிட நமது உறவு தொடரும்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு திருசக்தி சுந்தரராமன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்னு சொல்லுங்கள்.
சார், ஆவினில் வந்து விலையை ஜிஎஸ்டி குறைச்ச பிறகும் ஏன் இன்னும் குறைக்கலன்றது மக்கள் கேள்வியாகவும் இருக்குது. நிருபர்களும் அதை கேட்டிருக்காங்க. துறை சார்ந்த அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, ஏற்கனவே விலை ரொம்ப மலிவான விலைக்கு தான் தரோம், ஜிஎஸ்டி குறைச்சதுனால குறைக்க வேண்டிய அவசியம் ஏற்படவில்லைன்னு சொல்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க இந்த விவகாரத்தை?
ஜிஎஸ்டி குறைஞ்சி குறைக்கிறதே மக்களுக்கு அந்த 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 விலையில் வந்து இருக்கக்கூடிய அந்த விலை குறைவு வந்து அந்த பயன் மக்களை அடைய வேண்டும் என்பதற்காக தான் ஜிஎஸ்டி குறைக்கப்படுகிறது.
ஆமாம். ம்.
ரீக்ளாசிஃபை பண்ணும்பொழுது அதை ஒரு மூணு ஸ்லாபாக ஆக்கி பண்ணாங்க இல்லையா?
ஓகே.
பண்ணும்போது மக்களுக்கு இப்போ எவ்வளோ ரூபா கொடுக்குறானோ அதை விட கம்மியாக கொடுக்கணும்.
ம்.
நீங்கள் மக்களுக்கு அந்த நன்மை போய் சேராமல் செய்யும்போது அப்போ உங்கள் பேரில் ஏற்கனவே அவர் நாசர் அவர்கள் வந்து ஆவின் துறை துறை அமைச்சராக இருக்கும்போது பலவிதமான மோசடிகள் நடந்தது.
அமைச்சரா?
அதாவது அந்த வெயிட்டில் நானூற்றி ஐம்பது கிராம் என்னமோ அப்படின்னா அதில் கொஞ்சம் குறைவாக போட்டு, ஆனால் வெளியில் பிரிண்ட் பண்ணது வந்து அதை ஒரிஜினலாக என்ன இருக்கோ அது இதை அது அதை தவிர அந்த கொழுப்பு சத்து, இந்த ஃபேட் கண்டென்ட்னு சொல்லக்கூடியது
ஆமாம் ஆமாம். அது வந்து மனோ தங்கராஜ் பீரியடில்.
இல்லை, அது அவர் பீரியட்லேருந்தே அந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே.
மனோ தங்கராஜ் பீரியட்லேயும் வந்துச்சு அது. அது கூட வந்து ஒரு தடவை பேசும்போது கொழுப்பு சத்தை வந்து குறைச்சிட்டிங்களே ஏன்னு கேட்டது, கொழுப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லி அவர் சொன்னார்.
ஆமாம்.
யாருக்கு கொழுப்பு அதிகமாக இருக்கிறது என்று அவர் சொல்லவில்லை. அது நாம புரிந்து கொள்ள வேண்டும் நினைக்கிறேன்.
ஓகே.
சரி, பரவாயில்ல, இருக்கட்டும். கொழுப்பு சத்தை குறை கொழுப்பு சத்தை குறைத்து விட்டீர்களானால் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட காஸ்டிங், அவருடைய விலை, உற்பத்தி விலை குறைவாக இருக்குது.
ம். ஆமாம்.
அந்த விலையில் வரக்கூடிய நன்மை யாருக்கு போகணும்? பயனாளிகளுக்கு போகணும். இப்போ வந்து ஜிஎஸ்டி விலை குறைஞ்சாலும் நாங்கள் வந்து மலிவான விலைக்கு தான் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் அதை நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து விவசாயிகளுக்கு நஷ்டம் ஏற்படுத்தாத வகையில் இருக்க வேண்டும், நியாயம்.
ம். ஆமாம்
ஏன்னா விவசாயம் அவன் அதை நம்பித்தான். அதான் நான் சொல்கிறது பால் விவசாயிகள், மாடுகள் வைத்து செய்பவர்களும் விவசாயிகள் தான், வேளாண்மை தான் வராங்க.
ஆமாம் ஆமாம்.
அவங்க அந்த நன்மை வந்து விவசாயிகளுக்கு நஷ்டம் ஏற்படாத வகையில் பயனாளிகளுக்கு கிட்ட வேண்டும்.
ரெண்டும் இல்லாமல் நீங்கள் அரசில் வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து போக்குவரத்து துறையில் கொடுக்கறதுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு வக்கீல் இல்லை, வழி இல்லை, தூய்மை பணியாளர்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு வழி இல்லை. இப்படி அரசு பணியாளர்களுக்கு வந்து அவருடைய பிஎஃப்பை பிடிச்ச பணத்தை கூட உங்களுக்கு கட்ட முடியல பிஎஃப்பில்.
ம்.
அப்போ நீங்கள் வந்து விலையை குறைக்க மாட்டேன்னா என்ன அர்த்தம்? மக்களுடைய பணத்தை நீங்கள் அநியாயமாக திருடுகிறீர்கள் என்று சொல்லவில்லை, நாமல் திருட்டு என்று சொல்லக்கூடாது என்று எங்கள் அண்ணன் மாசு சொல்லியிருக்கிறார். அதுக்கு பேர் முறைகேடு. கிட்னி திருட்டே அவர் கிட்னி திருட்டுன்னு சொல்லக்கூடாது, முறைகேடுன்னு சொல்லியிருக்காரா?
ஆமா, சொன்னாரு.
அப்போது பால் விற்பனையில் வந்து நம்ம வந்து திருட்டுன்னு சொல்லவில்லை, முறைகேடு என்று சொல்கிறோம். விலை குறைக்காமல் இருப்பது எவ்வளவு அந்த அந்த அது அந்த ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டிருக்கிறதோ அது நீங்கள் அதில் வந்து முழுசாக சப்போஸ் ரெண்டு ரூபா குறையுதுன்னு ஒரு உதாரணமாக சொல்கிறேன். அந்த ரெண்டு ரூபாயில் இல்லைங்க ஒரு ஐம்பது காசு வந்து விவசாயிகளுக்கு கூட கொடுக்கணும், ஒரு ஒன்றரை ரூபா மக்களுக்கு குறைக்கணும், நியாயம். ஏன்னா விவ மக்கள்னு வரும்பொழுது விவசாயிகளும் மக்களில் ஒரு பகுதி தானே, உற்பத்தியாளர்களும் வந்து அதில் ஒரு பகுதி, மக்களில் ஒரு பகுதி.
ம்.
நீங்கள் ரெண்டும் இல்லை, இவனுக்கும் இல்லை அவனுக்கும் இல்லை. இந்த குரங்கு ரெண்டு ரெண்டு பூனைக்கு வந்து இந்த அப்பா கதையில் வந்து பஞ்சாயத்து பண்ணிச்ச. நான் அரசை குரங்கு என்று சொல்லவில்லை, அந்த நிலையில் நடுவர் நிலையில் இருக்கிறது. அந்த இரண்டு பூனைகளுக்கும் வந்து அந்த அப்பத்தை பிரித்து கொடுப்பதில் தான். அந்த மாதிரி நீங்கள் விவசாயிகளுக்கும் நியாயமாக இல்லை, பயனாளிகளான மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் நியாய நியாயமாக இல்லை என்பது என்னை பொறுத்தவரை கொழுப்பு அதிகமாக தான் தெரிகிறது பாலில்.
ஓகே. ஓகே சார், உதயநிதி அவர்கள் வந்து மகளிர் விடியல் பயணம் குறித்தெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறப்போ, விடுபட்ட உரிமை தொகை விடப்பட்ட மகளிர்களுக்கு டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து அவங்களுக்கும் வழங்கப்படும் சொல்லிட்டு ஒரு உறுதியை கொடுத்துருக்காரு.
ம் சொல்லுங்கள்.
டிசம்பர் பன்னெண்டாம் தேதியிலிருந்து எல்லா மகளிர்களுக்கும் உரிமை தொகை கொடுக்கப்படும். எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் தகுதி உள்ள அப்படின்னு சொன்னது வந்து கிட்டத்தட்ட அந்த உங்களுடன் stalin முகாமிலேயே வந்து இருபது லட்சம் பேருக்கு மேலே வந்து மனுக்கள் வந்தன இதுவரை வா அதாவது வாங்காதவர்கள் இருபது லட்சம்னு ஒரு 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 காலகட்டத்தில் வந்தது.
ம். ம்.
அதுக்கு மேலே அநேகமாக அது இருபத்தஞ்சோ முப்பது லட்சமாகவோ கூட இருக்கலாம், தெரியல. குறைந்தபட்சம் இருபது லட்சம். அப்போ வரும்போது என்னென்னா பத்து லட்சம் பேருக்கு கூட வந்து அதிகப்படியாக கொடுப்பதற்கு கஜானாவில் பணம் இல்லை என்ற தகவல் பத்திரிகைகளில் வெளியான.
ம்.
இப்போ டிசம்பர் பன்னிரெண்டுலேருந்து கொடுக்க போகிறாருன்னா எதிலிருந்து பணம் வரும்னு தெரியல. கொடுத்தால் சந்தோஷம், நம்ம வந்து கொடுக்கக்கூடாது என்பது நமது எண்ணமில்லை, கொடுக்க வேண்டும் என்பது தான். அதுவும் தகுதி உள்ளவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும், மறுக்கப்படக்கூடாது என்பது தான்.
ம்.
அதை தாண்டி இலவசங்கள் வந்து சரியா தவறா என்பது மிகப்பெரிய ஒரு கொள்கை விமர்சனமாக இருக்கும். அது இப்போது இந்த தேர்தல் சமயத்தில் அது பேசி பிரயோஜனம் இல்லை. இது வந்து இது நாடு முழுவதும், இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் பொதுவானது இல்லை.
ஓகே.
பீகாரில் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்த போதும் நான் அதை விமர்சனம் தான் செய்தேன்.
நான் கட்சி சார்பாக வந்து விமர்சனம் செய்வதில்லை, கொள்கை சார்பாக தான் நான் பா பொதுவாக.
ம்.
பீகாரில் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் அதுவும் வந்து ஒரு வகையில் இலவசம்தான் என்பது என்னுடைய கருத்தை ஏற்கனவே நான் பதிவிட்டிருக்கிறேன். அப்போ நீங்கள் இங்கே ஆயிரம் ரூபா கொடுக்குறதும் அதான், அது அது சரி ரைட்டு, நீங்கள் அது ஆல்ரெடி சொல்லியிருக்கீங்க, கொடுத்துக்கிட்டீங்க, இப்போ தகுதி உள்ளவர் கொடுக்குறீங்க. அது இப்போ டிசம்பர் பன்னிரெண்டுலேருந்து கொடுப்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். வாக்கு தவறாமல் செய்வார் என்று நம்பலாம்.
ஓகே சார், இந்த இலவசத்தை வைத்தே தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் வந்து நகர்ந்து கொண்டிருக்கிறதான்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா அதிமுகவும் அதே சொல்கிறாங்க, திமுகவும் அதே சொல்கிறாங்க, புதுசாக வந்திருக்கக்கூடிய தவெகவும் அதே சொல்கிறாங்க. இலவசங்களை கொடுத்து தான் வாக்குகளை பெற முடியுன்ற நிலை இருக்கா?
இல்லை, அதுதான் நான் சொன்னேன், அதுதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் நான் சொன்னேன்.
ம்.
இந்த இலவசங்கிற கொள்கைக்கு எதிரான விமர்சனம் என்பது தனி கருத்தியல்.
ஓகே.
என்னுடைய கருத்து கணி கருத்தில் இந்த இலவசங்கள் மக்களை சோம்பேறிகளாக ஆக்குவதுதான்.
ஓகே.
இலவசங்கள் நிறுத்தப்பட வேண்டும்.
ம்.
அதை பாஜக செய்தாலும் சரி, திமுக செய்தாலும் சரி, அதிமுக செய்தாலும் சரி, தா தவெக செய்வதாக சொன்னாலும் சரி, அது தவறு.
ஓகே.
எது எதையுமே எதுக்காக இலவசமாக கொடுக்கணும்? உழைத்து பிழைப்பதற்கு வந்து, அதாவது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, you should you should not give him fish, you should teach him fishing.
Okay.
அவனுக்கு மீன் பிடிக்க கற்றுக் கொடு.
பெரியார் சொன்னதா சார்? சார், திராவிட இயக்கங்களில் சொல்கிறது சார், பெரியார் தான் சொன்னார்
இங்கிலீஷில் சொன்ன உங்கள் நக்கல் தானே, கிண்டல் தானே?
சார். பெரியார் தான் சொன்னாருன்னு சொல்கிறாங்க சார்.
இல்லைங்க, நான் ஏதோ இங்கிலீஷில் ப பழமொழின்னு சொல்கிறேன், பெரியார் சொன்னாரான்னு கேட்டு என்னை கிண்டல் பண்ணி என்னை கிண்டல் பண்ணீங்களா, பெரியாரை கிண்டல் பண்ணுறீங்களா? பெரியார் இங்கிலீஷில் பேசினாரா?
சார் ரெண்டு.
ஆ, பெரியார் இங்கிலீஷில் பேசி எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? நான் இங்கிலீஷில் ஒரு பழமொழி சொல்கிறேன், பெரியார் சொன்னாரான்னு கேட்டால் என்ன அர்த்தம்?
ஓகே.
கரெக்டு, யாரோ ஒரு பெரியவர் சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
நீங்கள் சொல்கிற பெரியாராக இல்லாமல் இருக்கலாம், யாரோ ஒரு விஷயம் தெரிந்த பெரியவர், மேற்கிலிருந்து ஆங்கிலத்தில் சொன்னதுனால் ரைட்.
ம்.
சாதாரண ஒரு பழமொழி, ஒருவனுக்கு உணவை கொடுக்காதே, உணவை உற்பத்தி செய்ய கற்று,
ம்.
மீன் பிடிக்க கற்ற கற்றுக்கொடு. அவனுக்கு உணவாக மீனை கொடுத்து விட்டு அவன் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான்.
ஓகே.
தினம் அன்னதானம் பண்ணுறீங்க, தினம் வந்து சாப்பிட்டுட்டு போவான். ஏற்கனவே நீங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணி தான் வந்து டாஸ்மாக்கில் போய் விழுந்து கிடக்காம அவன் குடும்பத்தில் வந்து நீங்கள் ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு அவங்ககிட்ட நாலாயிரரூவா ஐயாயிரரூவான்னு பிடுங்கிடுறீங்க.
ம்.
அது அந்த பெண்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் தகுதி உள்ள பெண்ணுன்னு சொல்லி ஆயிரரூவா கொடுத்துறீங்க. அந்த குடும்பத்துடைய வருமானம் வந்து ஒரு சராசரியாக ஒரு ஆண்மகன் வந்து குடிப்பழக்கத்தில் இருக்கிறான் என்றால் ஆய்வுகள் வந்து நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ரூபா வரைக்கும் செலவு பண்ணுற மாதத்துக்குன்னு சொல்கிறாங்க. இரநூத்தி நாற்பது ரூபாய் என்னமோ வருது தெரியல ஒரு பாட்டில்.
ம்.
சொல்கிறாங்க. நமக்கு தெரியல, நம்ம போய் வாங்கி பழக்கம் இல்லையே. அது முப்பது நாளும் குடிக்கிறான்னு வச்சுக்கோங்க, ஒரு பாட்டில் ஆறாயிரரூவா ஆச்சு.
ம்.
ஸோ ஒரு மூவாயிரரூவா நாலாயிரரூவாங்கிறது சா சராசரியாக நிச்சயமாக இருக்கும். நீங்கள் அப்படி நீங்கள் பணத்தை வந்து ஆயிரரூவா கொடுத்துட்டு நாலாயிரரூவா அவங்ககிட்ட பிடுங்கிறதுக்கு பதிலாக இந்த ஆயிரரூவா கொடுக்காம இருக்கலாம். ஆ சார், மதுவிலேருந்து நாற்பத்தி ஐயாயிரம் கோடி வருது, ஐம்பத்தையாயிரம் கோடி வருது. சரி, உங்களுக்கு வருஷத்துக்கு சாராய ஆலைகள் முதலாளிகள் யார்? குறிப்பிட்ட கட்சியில் தான் அதிகமாக இருக்காங்க.
ம்.
பன்னெண்டில் பதினொன்று அவங்கள தான். எவ்வளோ வருது? ஏழு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் கோடி வருது லாபம். அப்போ அதுக்கு தானே நீங்கள் பண்ணுறீங்க. இந்த நாற்பத் இந்த நாற்பத்தையாயிரம் கோடினா இந்த நிறுத்துங்க.
ஓகே.
பீகார் மாதிரி எத்தனையோ மாநிலங்களில் வந்து மதுவிலக்கு, குஜராத்திலலாம் மதுவிலக்கு இருக்கே, அவங்க எப்படி ப ஏன்னா அங்கே மணல் கடத்தல் பண்ணுறதில்லை, அங்கே கனிம வள கடத்தல் பண்ணுறதில்லை.
ம்.
நீங்கள் உங்களுடைய கனிம வளங்களை வந்து கடத்தி யாரோ ஒரு சுயலாபம் வந்து அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகளுக்கு வேண்டியவர்களுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு அதை அரசுக்கு வர வேண்டிய பணத்தை வந்து திருடி விட்டு டாஸ்மாக திறந்து விட்டீங்க.
ஓகே.
டாஸ்மாக மூடுங்க. உடனே என்ன சொல்லுவீங்க? கள்ள சாராயம் அதிகமாகும். இப்போ டாஸ்மாக திறந்து வச்சிங்களா, அதையும் தாண்டி அறுபத்தெட்டு பேர் செத்து போனான்ல கள்ள கள்ள கள்ளக்குறிச்சியில்.
ம்.
தெருவுக்கு தெரு டாஸ்மாக் திறந்து வச்சிருக்கீங்க. ஒரு ஒரு ரீட்டைல் அவுட்லெட்டும் வந்து அதை, அதாவது அன்ஆத்தரைஸ்டாக அதிகாரப்பூர்வமற்று இன்னும் அங்கங்கே வந்து மணமகிழ் மன்றம்லாம் வச்சு வேறு கொடுக்குறாங்க.
ஓகே.
இதெல்லாம் இருக்கும் பொழுதும் கள்ளச்சாராயம் வந்து அறுபத்தெட்டு பேர் செத்து போகிற அளவுக்கு இருந்திருக்கு. இப்போது பேரணாம்பட்டு, வேலூர் பக்கத்தில் பேரணாம்பட்டுன்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் கடந்த இரண்டு வாரங்களில் மட்டும் ஐந்து யானைகள் இறந்திருக்கிறது.
ஆமா.
நீங்கள் உடனே கேட்பீங்க, இந்த யானைகளுக்கும் டாஸ்மாக்குக்கும் என்ன சார், மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் என்ன சார் முடிச்சு போகிறீங்க?
செய்திகள்ல. ம்.
அந்த செய்தியுடைய ஆழத்திற்கு சென்றீர்களானால் என்ன தெரியும்னால், அவர்கள் அந்த யானைகள் மர்மமான முறையில் இறந்து கிடக்கின்றன.
ஓகே.
பல சந்தேகங்களை எழுப்பக்கூடியது. இப்போது அந்த மின்வேலி அமைச்சு அதில் போய் காலை வச்சிடுச்சு, அதை தாண்ட முற்பட்டுடுச்சு, அதை புரிந்து கொள்ள முடியும். மின்வேலி அமைக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்குது.
ஆமா.
அதை தாண்டி அதில் வந்தால் அது ஒரு விதம். ஆனால் அந்த ஓடையை ஒட்டி மூன்று யானைகளின் எலும்புக்கூடுகள் ஒரே நாளில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன சொல்கிறாங்கன்னா, காட்டில் சாராயம் காய்ச்சறாங்க, கள்ள சாராயம்.
ஓகே.
இந்த யானைகள் வந்து யாருக்கு யானைக்கு வந்து அது தீனி கிடைக்கல, அதுக்கு வேண்டிய உணவு கிடைக்கல, தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் அதனால தான் அது கிராமங்களுக்கு உள்ளே வருது, மக்கள் வாழும் பகுதிக்கு வருது.
ம். ஆமா.
அது மாதிரி இந்த சாராயம் காய்ச்சுற இடத்துல மனித நடமாட்டம் வரும்பொழுது அங்கே ஏதாவது உணவு கிடைக்குமா, தண்ணீர் கிடைக்குமான்னு வருது. அது வந்ததுன்னா என்ன செய்யும்? எல்லாத்தையும் அடித்து உடச்சி யானை என்ன செய்யும்? வெங்கல கடைக்குள்ளே பூந்த யானைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அடித்து உடச்சி எல்லாத்தையும் அந்த பானை கீனை எல்லாத்தையும் அந்த ஊரெல்லாம் வந்து ஒழிச்சு கட்டிட்டு போயிடும். அதுக்கு தெரியாது இது இது ஏதோ உணவு நினச்சிட்டு வரோம். இல்லை அது இந்த சாராயத்தை குடித்தாலும் அது அது மனுஷனுக்கு பதிலாக அது வந்து தள்ளாட்டத்தில் இருக்கும்.
ம்.
இங்கு வந்து சாராய கள்ளச்சாராயம் பேர்ணாம்பட்டு பகுதியில் அதிகமாக இருப்பதால் யானைகள் பூந்து விடுகின்றன என்பதால் யானைகளை கொன்று விடுகிறார். இது என்ன ஒரு அநியாயம் பாருங்க.
ஓகே.
நீங்கள் செய்கிறது திருட்டு. அது அந்த திருட்டை வந்து இயற்கை உணவை தேடி வரும் யானைகள் வந்து தடுத்து விடுகின்றன என்பதால் யானைகள் மர்மமான அஞ்சு யானைகள் நீங்கள் செய்தி எடுத்து பாருங்கள்.
ஆமாம்
பேர்ணாம்பட்டு வேலூர் பகுதி, பேர்ணாம்பட்டு அதை சுற்றி உள்ள பகுதி, இல்லை மூன்று யானைகள், இன்னும் ரெண்டு யானைகள் வே இன்னொரு பகுதி, அதை ஒட்டி உள்ள ஒரு பகுதியில்.
ஆமாம். பீட்டா அமைப்பு கூட இன்றைக்கி வந்து யானைகள்லாம் எப்படி கையாளணும், ஏன் யானையை துன்புறுத்தக்கூடாதுன்னு ஒரு விழிப்புணர்வு ப்ரோக்ராம் ஏதோ கூட நடத்தியிருக்காங்க.
ஐயா துன்புறுத்தது கூடாதுங்கிறது அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது.
ம்.
சாராயத்து கள்ளச்சாராயத்திற்காக அந்த யானையின் உயிரையே எடுப்பது என்பது அதை விட கொடுமை குரூரமானது இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் யானையை வந்து துன்புறுத்தக்கூடாது, இந்த ச அப்போல்லாம் வந்து சர்க்கஸில் வந்து காலை தூக்கு கையை தூக்குன்னு அதுவே துன்புறுத்தல்னு சொன்னால் கள்ளச்சாராயத்துக்காக கொலை செய்வது வந்து எவ்வளவு அநியாயம், அக்கிரமம், அது வந்து குரூரம் என்பது தான் நம்ம சொல்கிறது.
ஓகே. ஓகே.
அந்த வகையில் இந்த இலவசங்கள் என்பது இவர் பாருங்க, இப்போ விஜய் வந்து ஒரு மாற்றத்தை தருகிறேன் என்று சொல்லிவிட்டு வருகிறாரே தவிர பைக்கு தரேன் கார் தரேங்கிறார். இதெல்லாம் சாத்தியம் எங்கிருந்து?
ஓகே.
இங்கே எங்கிருந்து பணம் வரப்போகுது? சம்பளம் கொடுக்கறதுக்கு வழி இல்லை அரசு. திமுக அரசு வந்து ச நிர்வாகம் சரியில்லை இருக்குது, இதெல்லாம் இதெல்லாம் இந்த விமர்சனங்களை எல்லாம் தாண்டி கஜானாவில் பணம் இல்லை.
ம். ஓகே.
அப்படி இருக்கும்பொழுது இன்றைய நிலையில் எங்கிருந்து வருவாய் வரும்னு சொல்லணும்ல.
ஓகே.
நம்ம ஒரு பிளான் கொடுத்தோம்னா இந்த பிளானுக்கு எங்கிருந்து ஒரு பட்ஜெட் கொடுக்குறீங்க. ஒரு குடும்பத்தில் இருக்கிறார், அது மனைவியோ தாயாரோ வந்து இதெல்லாம் வேணும் அப்படின்னா அதுக்கான வருமானம் என்னன்னு இருந்தால் தான் அதை வாங்க முடியும்.
ஆமாம்.
தீபாவளி வருகிறது, பொங்கல் வருகிறது, வீட்டில் பண்டிகை வருகிறது, விசேஷம் வருகிறது என்றால், குழந்தைக்கு பிறந்தநாள் வருகிறது என்றால் சட்டை வாங்கணுன்னா, சட்டை ஒரு ஐநூறுரூவாய்க்கு சட்டை வாங்கணுன்னா ஏதோ ஒரு ஒரு தியாகம் செய்து தான் அந்த சட்டை வாங்கணும். அந்த பிறந்தநாள் வரும்போது எக்ஸ்ட்ராவாக வருமானம் வரப்போகிறது இல்லை. அந்த குடும்பத்துக்கு என்ன வருமானமோ அதுதான் மாதா வருமானம் என்னவோ அதான் இருக்கும். ஏதோ ஒன்றில் மின்னியோ பின்னியோ கடன் வாங்கியோ இல்லை ஏதோ முன்ன பின்ன பிரட்டியோ கொடுக்க வேண்டிய பணத்தை கொஞ்சம் லேட்டாக கொடுத்தோ ஏதோ ஒரு வகையில் அப்படி ஒரு சின்ன குடும்பத்துக்கே இந்த பிளானிங் தேவைப்படுதுனால், நான் ஒரு குடும்பத்துக்கு வந்து ஒரு கார் கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா ஒரு பைக்கு கொடுக்குறேன்னா மொத்தம் எட்டு கோடி பேர், நாலு பேர் ஒரு குடும்பத்துக்கு வச்சுங்க, ரெண்டு கோடி பைக்கு, முப்பது லட்சம் பேர் பைக்கு வச்சுருக்கான். மிக்க ஒன்றே முக்கால் கோடி பைக்கு எங்கே எங்கேருந்து வாங்கி கொடுப்பீங்க? எவ்வளோ ஆகும்? இன்றைக்கி ஒரு பைக் வந்து சராசரியாக ஒரு ஒரு லட்ச ரூபா வந்துடுது, ஒரு எழுபதனாயிரம் ரூபாய்.
ஓகே.
இல்லை ஸ்கூட்டின்னு வச்சா கூட ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வந்துடும், இருபது முப்பதாயிரம் ரூபாய்க்கு குறைச்சி இல்லாமல் வரும். எங்கேருந்து அந்த பணம் வரும்?
ஓகே.
நீங்கள் சும்மா வாயில் வந்தது நான் வந்து அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் வானத்தை வில்லாக வளைப்பேன் என்று சொல்வது வந்து சுலபம்.
ஓகே.
இரண்டாவது, இந்த மாதிரி இலவசங்கள் ஏன் அவன் உழைச்சி கார் வாங்கட்டும், உழைச்சி ஸ்கூட்டர் வாங்கட்டும், எதை வாங்குவதாக இருந்தாலும் உழைத்து வாங்கட்டும்.
ஓகே. ஓகே.
அந்த உழைப்பிற்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்துவேன் என்று சொல்லுங்கள்.
ஓகே.
நீங்கள் ஆந்திராவில் வந்து கூகுள் போய் ஒன்றரை லட்சம் கோடி மூலதனம் பண்ணுறாங்க. ஆர்சி ஆர்சிலர் மிட்டல் வந்து அவங்க வந்து இன்னொரு வெளிநாட்டு நிறுவனத்தோடு சேர்ந்து இன்னொரு கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால், அதான் ஒன்றரை லட்சம் ஒன்றே முக்கால் லட்சம் கோடி. அங்கே மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நாலு நாலரை லட்சம் கோடி வந்து மூலதனம் வருகிறது. பல ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகள் வருகிறது. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வழி பண்ணுங்க. இது யார் பண்ண முடியும்? ஆட்சியில் இருக்கிறவங்க தான் பண்ண முடியும். விஜய் வந்து இப்போ நம்ம வந்து வெளிநாட்டிலேருந்து மூலதனத்தை அவர் ஈர்க்க வேண்டும் என்றால் அவர் போய் அவருக்கு எந்த அதிகாரத்தில் அவர் போய் கேட்க முடியும்?
ம்.
புரிகிறது. ஆனால் அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அந்த இலவசங்கள் கொடுப்பதாக சொல்வதில் வந்து ஒரு ஒரு ஏதாவது ஒரு சாத்தியங்கள் இருக்க வேண்டும்.
ஓகே.
சும்மா வாயில் வந்தது நான் அதை கொடுப்பேன் இதை கொடுப்பேன் அதை கொடுப்பேன்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு மக்களை வந்து இது வந்து ஒரு ஏற்கனவே உள்ள திராவிட கட்சிகள் வந்து அதைத்தான் செய்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, அதைவிட மோசமாக இவர் விஜய் வந்து இந்த இலவசங்களில் மக்களை ஏமாற்றுவார் என்றால், மாற்றத்தை தருவேன் என்பது ஏமாற்றத்தை தான் இவர் தருவார் என்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துகிறது.
ஓகே சார், இந்த விஜய் தான் வந்து திமுக கூட்டணிக்குள்ள தொடர்ந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும் என்ற முடிவிலே அவர் வந்து இந்த அரசியல் களத்துக்கு வந்த மாதிரி இருந்தது. வந்த உடனே திருமாவளவனை கூப்பிட்டாங்க. இப்போ காங்கிரஸ் கிட்ட தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு காங்கிரசினுடைய முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய பிரவீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவர் வந்து விஜயை பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை சந்திச்சு பேசியிருக்காருன்னு சொல்றாங்க.
பிரவீன் சக்கரவர்த்தி.
திமுக கூட்டணியை உடைக்கும் முயற்சியில் விஜய் விஜய் ஈடுபட்டிருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது வந்து அரசியலில் எல்லாமே வந்து நம்ம வந்து நியாயம்தான். அதாவது போரிலும் காதலிலும் வந்து குற்றமே கிடையாதுன்னு ஒரு ஆங்கில, அப்புறம் நான் வந்து அது ஆங்கிலத்தில் சொன்னான்னா நீங்கள் உடனே பெரியார் தான் சொன்னாருன்னு சொல்லுவீங்க. அதனாலேயே நான் பயந்து போய் தமிழில் போய் சொல்கிறேன் பாருங்கள் உங்ககிட்ட, இல்லையா?
ஓகே.
There is no crime in war and love அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம். ம்.
போர் வந்துருச்சுன்னா இதில் வந்து நியாய அநியாயமே கிடையாது.
ம்.
யார் முதல்ல யாரை சொல்கிறாங்கிறது தான் போர். இது காதல்லையும் சொல்லுவாங்க. சரி, வயசு பையன் உங்கள்கிட்ட அது நீங்களாக தெரிஞ்சுக்கணும், நான் சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை.
ஓகே.
இல்லை, அது மாதிரி இதில் வந்து விஜய் வந்து திமுக கூட விஜயுடைய கரூர் கூட்டத்தை வந்து யார் டிஸ்டர்ப் பண்ண, சிபிஐ என்கொயரி நடந்துக்கிட்டு இருக்கு, விசாரணை முடிஞ்சது பிறகு தான் நம்ம முடிவு சொல்ல முடியும்.
ம். ஆமாம்.
அங்கே வந்து கவனக்குறைவு விஜய் பக்கம் இருந்தது என்பதை நாம் வந்து முதன் முதலாக பதிவு செய்தோம். அதே சமயத்தில் அரசும் வந்து காவல்துறையும் கூட தவறியது என்று சொல்லியிருக்கிறோம்.
ஆமாம். ஆமாம்.
பொதுமக்களும் வந்து ஒரு ஆர்வத்தை வந்து அடக்க வேண்டும். இது மாதிரி ஒரு நெரிசலான இடங்களில் பெண்கள், கர்ப்பிணிகள், குழந்தைகள்லாம் வந்து போகிறத வந்து தவிர்க்கணும்னு எல்லா பக்கமும் நியாயமாக தான் சொல்லியிருக்கோம்.
அது ஆனால் விஜய் வந்து இப்போ காங்கிரஸ் அப்போ காங்கிரஸ் வந்து இந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க, ஒரு குழு முப்பத்தொம்போது சீட்டு கேட்குறாங்கன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அந்த பக்கம் வந்து அவர் திருச்சி வேலுச்சாமி அவர் அண்ணா அவர்களும் அவர் எஸ் ஏ சந்திரசேகர் இவங்க அப்போ அவர் விஜயுடைய தந்தையும் அவர் அவர் அந்த காலத்திலேயே அவர் திக திமுக அந்த சார்புடையவர் தான்.
ஆமா. எஸ்எஸ்சி.
S A Chandrasekhar அந்த அந்த ஒரு சார்புடையவர், நிர்வாகி இல்லையே தவிர சார்புடையவர்.
okay. ஓகே.
அவர்கிட்ட வந்து ஒரு திருவாரூரில் ஒரு திருமணத்துக்காக போகும்போது பேசிட்டு போகிறாரு. அப்புறம் அந்த பொன் கிருஷ்ணமூர்த்தி, அப்புறம் பழைய ஒரு ஐஏஎஸ் முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி உமாசங்கர், இவங்கெல்லாம் வந்து பேசிட்டு போகிறாங்க. என்ன தவெகவுடன் காங்கிரஸ், இதே மாதிரி செங்கோட்டையனும் திருநாவுக்கரசும் ஒரு வேற ஒரு திருமண நிகழ்ச்சியில் சந்தித்து பேசுனாங்க.
ம்.
கூட்டணி பற்றி பேசுனதாக சொல்கிறாங்க. அவங்க என்ன பேசுனாங்கன்னு வெளியில் அவங்க சொல்ல போகிறதில்ல, அவங்களா சொல்லலான்னு தெரியாது. இப்படி இப்போ நீங்கள் பிரவீன் சக்கரவர்த்தி வந்து பேசுகிறான்னு சொல்கிறீங்க. அப்போ காங்கிரஸ் வந்து இந்த பக்கமும் பேசுது, அந்த பக்கமும் பேசுது. அப்போ விஜய் வந்து திமுக கூட்டணி உடைக்க முயற்சி செய்கிறார் என்று இப்படி சொல்வதை விட காங்கிரஸ் ரெண்டு பக்கமும் பேசி கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதை
ம்.
நான் அதை கூட தவறுன்னு ஒன்றும் சொல்லலை. ஆமாம், எங்கே அதிகமாக சீட்டு கொடுக்குறாங்களோ அங்கே போவாங்க. இது அரசியலில் சாதாரண தானே, சகஜமான விஷயம் தானே.
ம்.
யார் அதிகமாக சீட்டு கொடுக்குறாங்க, யார் அதிகமாக நோட்டு கொடுக்குறாங்க, ரெண்டையும் பார்த்து தான் போவாங்க. அண்ணன் திருமாவளவன் வந்து அவர் அதிகாரத்தில் பங்குன்னு சொன்னவர் இப்போ என்ன சொல்கிறாரு, அது ஒரு நிபந்தனை இல்லைன்னு சொல்லிட்டார்ல.
ம்.
அப்போது அவரவர்களுடைய அந்த கட்சியின் லாபத்திற்காக அவர்கள் வந்து எவ்வளவு வந்து மேக்சிமம் சீட்டு நிற்க முடியும், அதில் எவ்வளவு நிற்க முடியும், அதுக்கப்புறம் அதுக்கு அவர்கள் பண உதவி என்ன செய்வார்கள், கட்சியை பொறுத்து இருக்கு.
ஓகே.
சிறிய கட்சிகள் பெரிய கட்சிகளிடம் நிதியை எதிர்பார்க்கின்றன தேர்தல் செலவுக்காக. அப்படி வரும்பொழுது விஜய் வந்து திமுக கூட்டணியை உடைக்க பார்க்கிறார் என்றால் நான் விஜய் இடத்தில் இருந்தால் அதைத்தான் செய்வேன்.
ம்.
அதுதான் அரசியல். விஜய் செய்யும் தவறை நாம் சுட்டி காட்டும் பொழுது அதே சமயத்தில் விஜய் செய்வது எல்லாமே தவறு என்று இதையே திமுக செய்தால் அது சரி, அதிமுக செய்தால் அது சரி, காங்கிரஸ் செய்தால் சரி, பாஜக செய்தால் சரி, விஜய் செய்தால் தவறு என்று எப்படி சொல்ல முடியும்?
ம். ஓகே.
ஆ, கூட்டணியை உடைப்பதற்கு அவரால் முடிந்தவரை அவர் முயற்சி செய்கிறார். அப்படி ஒரு புது கூட்டணி வந்தால் காங்கிரஸ் விஜய் வந்து கூட்டணி சேர்றாங்கன்னு வைங்க, இந்த பக்கம் அதிமுக பாஜக திமுக விசிக, இப்படி ஒரு கூட்டணி வந்தால் அப்போ இன்னும் போட்டி பலமாகும். ஒரு பக்கம் சீமான் இருக்கார், அவர் தனியாக தான் இருக்கார். அப்போ போட்டி பலமாகும். ஆட்டுமே யார் வந்து யாரோட சேரணுன்றதை வந்து யாரும் பொதுமக்கள் முடிவு பண்ண முடியாது.
ஓகே.
அவங்கவுங்க சேர்றது தான். அதான் சொல்கிறேன், பாஜக உடனே சேர்ந்தாங்க திமுக ஒரு ஒரு கட்டத்தில் அவசியம் ஏற்பட்ட போது.
ம்.
அதற்கு காரணம் சொல்லுவாங்க, இதனால தான் வாஜ்பாய் வந்து ஒரு நிலையான அரசை கொடுக்க வேண்டும் என்பதனால் அதனால தான் சேர்ந்தோம், தேசத்தின் நன்மைக்காக செய்தோம். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அறுபத்தெட்டு பேர் செத்து போனதில் ரெண்டு எம்எல்ஏ அவங்க பேர் அடிபட்டுது, எஃப்ஐஆரில் அவங்க பேர் வரல.
ம்.
அதுவும் தேச நன்மைக்காகவா? நீங்கள் செய்யும்போது அது தேச நன்மை. உங்கள் பிள்ளைக்கு வந்து மத்திய அரசு மத்திய அமைச்சரவையில் வேணும்னு போது ஐயா வந்து கலைஞர் வந்து அன்னையிடம் போய் கெஞ்சினார், தேச நன்மைக்காகவா?
ம்.
என்னுடைய மகள் திகார் சிறையில் வாடுகிறாள் டூ ஜி வழக்கில் அப்படின்னு போய் கெஞ்சினார், தேச நன்மைக்காகவா? நான் வந்து ஏதோ திமுக மட்டும்தான் இந்த தவறை செய்யுது அப்படின்னு சொல்ல, எல்லா கட்சியிலும் செய்யுது, அவங்களும் செய்கிறாங்க. இப்போ புதுசாக வந்திருக்கிறவரு இவரும் அதான் செய்கிறாரு, விஜயும் அதான் செய்கிறாரு.
ஓகே. ஓகே சார், வைகோ அவர்களும் கூட வந்து பன்னெண்டு சீட்டு கேட்குறாரு சார் திமுக கிட்ட. எப்படி சார் எல்லாருக்கும் தூக்கி கொடுத்தா திமுக என்ன சார் பண்ணுவாங்க?
இல்லை, அந்த பக்கம் மல்லை சத்யா வேறு வந்துட்டார், அவரும் வந்திருக்கார், அவர் வேறு கேட்பார்.
ஓகே.
வைகோ விட்டமிருந்து பிரிஞ்சு வந்தவர் தானே, அவரும் கேட்பார்.
ம்.
அதே மாதிரி ஐயா ராமதாஸ் வந்து என்னமோ தனி கட்சி, மாம்பழ சின்னம் வந்து ரெண்டு பேருக்கும் இல்லாமல் போகணும்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அதில் வரும்போது அந்த பக்கம் அன்புமணி வந்து அதிமுக பாஜக பக்கம் கூட்டணி சேர்ந்தார்னா ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து தனி கட்சியாகவோ என்னமோ ஐயா பாமகன்னு ஒன்று ஆரம்பிக்க போகிறாருன்னு சொல்கிறாங்க, தெரியல.
ம். ஆமாம். ம்.
அவர் வந்து இந்த பக்கம் சேர்ந்தாருன்னா அப்போ வாழ்வுரிமை வேல்முருகன் என்ன ஆவார்?
ஓகே.
அதே வன்னியர் வாக்கு தானே. அப்புறம் விசிக பொதுவாக வந்து பாமக இருக்கிற இடத்துல அவங்க இருக்க மாட்டாங்க. இப்படி குழப்பங்கள் நிறைய இருக்குது. திமுகவிடம் வந்து பேரங்கள் பேசப்படுகின்றன. என்னை பொறுத்தவரை அந்த மாதிரி விஷயங்களில் வந்து திமுக வந்து இருக்கிறதுலேயே மூத்த கட்சி, அரசியல் முதிர்ச்சி பெற்ற கட்சி.
ஓகே.
அவர்கள் மீது ஆயிரத்தெட்டு விமர்சனங்கள் இருந்தாலும், குறைபாடுகள் நிர்வாகத்தில் இருந்தாலும், ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தாலும், அரசியல் முதிர்ச்சியில் மூத்த கட்சி, அதில் வந்து சந்தேகமே இல்லை.
ம். ஓகே.
ஆனாலும் இவங்களை வந்து ஒவ்வொருத்தரையும் எப்படி வந்து அவர்களை கையாள வேண்டும் என்பதில் நிச்சயமாக அவர்களுக்கு தெரியும். அப்படி தான் கேட்பாங்க. ஆரம்பிக்கும் போது பன்னெண்டு சீட்டு தான் கேட்பாங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து இல்லைங்க மல்லை சத்யாவுக்கு கொடுக்குறதா இருக்கும், நீங்கள் வேணால் வேறு இடம் பாருங்கன்னு சொல்லிட்டு ஐயா எவ்வளவு பிழை இருக்கிறதோ திருவிளையாடல் தர்மி மாதிரி வந்துடுவார் வைகோ, எவ்வளவு பிழை இருக்கிறதோ அதை குறைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு வந்துடுவார். அவருக்கும் அது தெரியும், இவங்களுக்கும் அது தெரியும். இது ஒரு அரசியல் நாடகம். இது ஒவ்வொரு தேர்தலும் நடக்கும். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பன்னெண்டு கேட்டால் ஒரு நாலு கொடுப்பாங்க.
ஓகே.
முப்பத்தொம்போது காங்கிரஸ் கேட்டால் ஒரு இருபத்தி போன தடவை இருபத்தஞ்சில் பதினெட்டு ஜெயித்தாங்க.
ம்.
இந்த தடவை பீகாரில் எவ்வளவு பெரிய தோல்வியை சந்தித்த பிறகு அதிகமாக எப்படி கொடுப்பாங்க? இதை சுட்டி காட்டி குறைப்பதற்கு தானே பார்ப்பாங்க.
ம்.
எந்த கட்சியுமே திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், அவரவர்கள் அதிகமான தொகுதிகளில் நிற்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஆர்வமாக இருக்கும்.
ம்.
அந்த வகையில் அவரவர்கள் முயற்சி செய்கிறார்கள். கேட்பது எல்லாரும் கேட்கலாம், பன்னெண்டு வேணும், பதினஞ்சு வேணும், இருபது வேணும். காங்கிரஸ் சொல்லலையா முதல்ல நூற்றி இருபத்தஞ்சி சீட்டு அடையாளப்படுத்தி கொடுத்துருக்கோன்னு.
ம்.
நூற்றி அறுபத்தஞ்சு சீட்டுக்கு முதல்ல வேட்பாளர்கள் காங்கிரஸில் யார் இருக்கிறார்கள் என்ற கேள்வி. விஜய் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலையும் தனியாக நிற்பேன்னு இது வரைக்கும் சொல்கிறாரு.
ம்.
கூட்டணி இதுக்கப்புறம் தே எப்படின்னு தெரியல. இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் யார் இருக்காங்க வேட்பாளர்கள், அந்த கட்டமைப்பு அவரிடம் இருக்கிறதா என்பது சந்தேகமே, இதுவரை வந்து நிரூபணமாகவில்லை.
ஓகே.
இது அரசியல் குழப்பங்கள் இந்த மாதிரி வரத்தான் செய்யும். எல்லாருக்கும் ஆசை இருக்கிறது, ஆசையே அலை போலே, அவ்வளோதான்.
ஓகே. ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.